வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று ஜூலை மாதம் 22ஆம் தேதி. முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதற்கு தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் தமிழ் மக்கள் பொது சபைக்கும் இடையில் புரிந்துணர்வு உடன்படிக்கை. சாவகச்சேரி வைத்தியசாலை தொடர்பில் பகிரப்படும் குற்றச்சாட்டுக்கள். அதிபர் ஆசிரியர்கள் இன்று முதல் சட்டப்படி வேலை. ஜீவனை கைது செய்யுமாறு நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. தேர்தலின் காலத்தில் லஞ்சம் கொடுக்க முயற்சிப்பவர்களுக்கு 10 லட்சம் வரை அபராதம். கண்டி மத்திய சந்தையில் தேநீர் கடையில் கசிப்பு விற்பனை.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
Remax is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
Remax is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதற்கு தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் தமிழ் மக்கள் பொது சபைக்கும் இடையில் புரிந்துணர்வு உடன்படிக்கை இன்று கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் கட்சிகளும் சிவில் சமூகத்தினரும் இணைந்து தமிழ் தேசிய பொது கட்டமைப்பாக தொடர்ந்து இயங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு எனும் பெயரில் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளுக்கும் தமிழ் மக்கள் பொது சபைக்கும் இடையிலான புரிந்துணர்வு உடன்படிக்கை யாழ்ப்பாணம் தந்தை செல்வா நினைவரங்கில் இன்று கைச்சாத்திடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் நிர்வாக அமைப்பு தொடர்பில் கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் வைத்தியசாலையின் நிர்வாக செயற்பாடு தொடர்பில் மற்றொரு குற்றச்சாட்டு பகிரப்படுத்தப்பட்டுள்ளது. சமூக ஊடகங்களில் குறித்த வைத்தியசாலையின் தற்போதைய பதில் வைத்திய அத்தியட்சகர் கோபாலமூர்த்தி ரஜீவை மேற்கோள் காட்டி பதிவொன்று வெளியிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குறித்த பதிவில் மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாடு தொடர்பில் நேற்றைய கலந்துரையாடலில் கேள்வி எழுப்பப்பட்டது. இதன்போது பாதிக்கப்பட்ட நபருக்கு களத்திலிருந்தே அமைச்சர் தொலைபேசியில் அழைப்பை மேற்கொண்டு பிரச்சினைகள் தொடர்பில் வினவியிருந்தார். இன்று முதல் 2 வாரங்களுக்கு ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பிக்க உள்ளதாக ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் சங்கங்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி இன்று முதல் மாகாண கல்வி மற்றும் வலய கல்வி அலுவலகங்களால் பரிந்துரைக்கப்படும் செயலமர்வுகள், தரவட்டங்கள் மற்றும் பயிற்சி நிகழ்ச்சிகளில் பங்கேற்க மாட்டோம் என்று அவர்கள் கூறுகின்றனர். எதிர்வரும் 15 நாட்களில் வகுப்பறைகளில் கற்பித்தல் நடவடிக்கைகளில் மாத்திரம் ஈடுபட உள்ளதாகவும் அனைத்து வெளி நடவடிக்கைகளிலிருந்தும் விலகிக் கொள்வதாகவும் இலங்கை தேசிய அதிபர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் பராக்கிரம விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார்.
இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சர் ஜீவன் தொண்டமான் உட்பட பல சந்தேக நபர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு நுவரெலியா பதில் நீதவான் ஜெயமணி அம்பவத்த நுவரெலியா போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார். நுவரெலியா பீட்டு தோட்ட தேயிலை தொழிற்சாலைக்குள் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் உட்பட அவரின் ஆதரவாளர்கள் அத்துமீறி உள்நுழைந்த சம்பவம் தொடர்பாக களனிவெளி பெருந்தோட்ட நிறுவனத்தினால் நுவரெலியா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதற்கமைய திங்கட்கிழமை அன்று குறித்த வழக்கு நுவரெலியா மாவட்ட நீதிமன்றத்தில் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அமைச்சர் ஜீவன் தொண்டமான் உள்ளிட்ட குழுவினரை கைது செய்து எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு நீதியரசர் உத்தரவிட்டுள்ளார். தேர்தலின் காலத்தில் லஞ்சம் கொடுக்க முயற்சிப்பவர்களுக்கு சுமார் 500-லிருந்து 10 லட்சம் அபராதம் விதிக்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் திருத்தம் செய்வதற்கான மசோதா இது. குறித்த அபராதம் நீதி அமைச்சர் கலாநிதி விஜயதாச ராஜபக்சவின் கையொப்பத்துடன் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துருகிரிய பச்சைக்குத்து மையத்தில் வைத்து கொல்லப்பட்ட கிளப் வசந்தண்ட சுரேந்திர வசந்த பெரேராவின் படுகொலை தொடர்பில் விளக்குமறியலில் வைக்கப்பட்டுள்ள பச்சைக்குத்து நிலையத்தின் உரிமையாளர் துலான் சஞ்சய் இன்று நீதிமன்றத்தில் ரகசியம் ஒன்றை வெளியிடவுள்ளதாக தெரிவித்துள்ளார். சந்தேக நபர் துலான் சஞ்சய் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி நுவான் ஜெயவர்தன தனது கட்சிக்காரரிடம் ரகசிய வாக்குமூலம் ஒன்றை வழங்க விரும்புவதாக நீதிமன்றில் அறிவித்தார். அங்கு நீதவான் திருமதி சனிமா விஜய் பண்டார சந்தேக நபரிடம் ரகசிய வாக்குமூலம் ஒன்றை வழங்கும் போது நீதிமன்றில் உள்ள நிபந்தனைகளை தெரிவித்ததுடன் அந்த நிபந்தனைகளின் அடிப்படையில் ரகசிய வாக்குமூலத்தை வழங்க இணங்கினார். பிற்பகல் இடைவெளியின் பின்னர் சந்தேக நபரின் ரகசிய வாக்குமூலத்தை வழங்க முடியும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். 2015ஆம் ஆண்டு கடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் 3 வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கிருணிகா பிரேமச்சந்திரவுக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் வியாழக்கிழமை பிணை வழங்கியுள்ளது. கிருணிகா பிரேமச்சந்திரவை 2000 ரூபாய் ரொக்க பிணையில் விடுவிக்க கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி அமல் ரணராஜா உத்தரவிட்டுள்ளார். 50,000 ரூபாய் ரொக்க பணம் மற்றும் 5 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளில் விடுவிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு பயண தடையும் விதிக்கப்பட்டது.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
Remax is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
Remax is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
நேற்றைய தினம் வால்மோரின் முருகன் ஆலயத்திலே பெருந்திரளான மக்கள் குழுமியிருந்தார்கள். தமிழ்வன் சனி ஞாயிறு ஆகிய 2 நாட்களிலும் விசேட கலை நிகழ்வுகளை நடத்தி மக்களை மகிழ்வித்தார்கள். இந்த வால்மோரின் ஆலயத்திலே இந்த வருடம் வந்த டொரண்டோவிலே இருந்து சென்றவருடைய தொகை மிக அதிகமாக காணப்படுகிறது. இங்கே தமிழிலே ஒரு பழமொழி சொல்லுவார்கள், முத்தற்று மல்லிகை. அதாவது ஒரு வீட்டிலே பசடை போட்டு அருமையான ஒரு மல்லிகை போட்டு அதற்கு ஒரு பந்தல் போட்டு அதிலே வருகின்ற அந்த மணத்தை அந்த வீட்டுக்காரர்கள் பெருசுபடுத்துவதில்லை. அயல் வீட்டுக்காரர் நல்ல மணம் நல்ல மணம் என்று மூக்க வைக்கிறார்கள். அது ஒரு வழமையாக தமிழிலே சொல்லிக்கொள்வது எங்கள் பிள்ளைகளுடைய சாதனை. எங்கள் பிள்ளைகள் அது சூப்பர் சிங்கராக இருக்கலாம், விளையாட்டாக இருக்கலாம், அல்லது வேறு பல துறைகளிலே அவர்கள் படைக்கின்ற சாதனைகளை நாங்கள் எவ்வளவு தூரம் மதிக்கிறோம் என்று பார்க்கப்படுவது பொதுவாகவே நான் பார்த்திருக்கிறேன், குறைவாகத்தான் இருக்கிறது. அடுத்ததாக அவர்கள் இன்னொரு பக்கத்திலே பார்க்கிறார்கள், நாங்கள் எங்கள் பிள்ளைகளை சாதனை என்று சொல்லிக்கொண்டு வந்தால் அது இன்னொரு வகையிலே அவர் சொல்லுவார்கள், நாங்கள் புழுகிக் கொள்ளுகிறோம் என்று சொல்லுவதாக இருக்கக்கூடாது என்பதும் அவர்கள் இன்னொரு வகையிலே பார்த்து கொள்வதொன்றாக இருக்கிறது. சரி, இந்த வகையிலே நான் இந்த வால்மோரின் சம்பந்தமாக தமிழ்வண்ணோடு நேற்று இருந்த போது ஒரு வீட்டிலே ஒரு தமிழ் பையன் மிகச்சிறப்பாக எங்களுடைய விளையாட்டு போட்டிகளிலே விளையாடி பரிசுகள் பலவையும் பெற்றிருந்ததை அவரை பார்த்து கொள்ளக்கூடியதாக இருந்திருக்கிறது. அவர் கனேடிய டீமுக்கு கூட வெகு விரைவிலே வரக்கூடிய அளவுக்கு அவருடைய நிலைப்பாடுகளை பார்த்திருக்கிறோம். அப்படியாக எங்கள் பிள்ளைகள் சாதனைகள் படைக்கிறார்கள். அவர்கள் சாதனைகள் நாங்கள் பாராட்டி ஊக்குவித்து கொள்ளப்பட வேண்டும் என்பது இன்னொரு வகையாகவும் இருக்கிறது என்பதும் ஒன்று ஆகும். சரி, இப்படி இருக்கின்ற இந்த வேளையிலே பல துறைகளிலே சாதனை படைத்து கொண்டு இருக்கிறார்கள் எங்கள் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்றதும், ஒப்பீட்டளவிலே பல்லின மக்களோடு ஒப்பிட்டு பார்க்கிற போது நாங்கள் கனடாவிலே பெரிய சாதனை படைத்தவர்களாக இருக்கிறோம் என்று சொல்லிக்கொள்ள முடியாவிட்டாலும் எங்களுடைய சாதனைகள் சில முக்கியத்துவம் வாய்ந்தவளாக எடுக்கப்பட்டிருக்கிறது என்றதும் ஒன்றாக இருக்கிறது. சரி, அப்படி இருக்கிற இந்த வலையிலே குறிப்பாக சொல்ல போனால் இந்த வருடம் கோடை காலம் களை கட்டி இருக்கிறது. இந்த ஷோக்களுக்கு டிக்கெட்டுக்கள் உயர்வாக இருந்தாலும் மக்கள் வாங்கி இருக்கிறார்கள். மனோ, பாடகர் மனோ அவர்கள் டொரண்டோவிலே சனிக்கிழமை நடத்திய ஷோவிலே நிறைய பேர் பங்கு பெற்றிருக்கிறார்கள். அடுத்தடுத்து தமிழ் வண்ணம் ஒரு பெரிய ஷோ ஒன்றை நடத்த இருக்கிறது. டிக்கெட்டுகளுக்கு முந்திக் கொள்ளுங்கள். காரணம், இப்பொழுது மக்கள் மத்தியிலே இந்த கொரோனா வியாதிக்கு பிறகு சற்று பொருளாதார மந்த நிலை இருந்தாலும் நாங்கள் சற்று கொஞ்சம் மகிழ்வாக இருப்போம் என்ற ஒரு உணர்வு எங்கள் சமுதாயத்திலே இருக்கிறது என்ற காரணத்தினாலே இந்த கோடை காலம் இன்னும் ஒரு 62 நாட்கள் தான் இருக்கிறது. இந்த 62 நாட்களுக்குள்ளே ஜாலியாக ஓடுவோம் பாடுவோம் என்று இருக்கிறோம். ஆனால் அடுத்து நீங்கள் கவனமாக இருக்கப்பட வேண்டியது, வல்மொரினிலே 8 தாலி கொடிகளும் சங்கிலிகளும் களவெடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் மிஸ்ஸாக்காவை சார்ந்த ஒரு அம்மையார், அதாவது பிரம்பனை சார்ந்த ஒரு அம்மையார் குறிப்பிட்டார், தான் எட்டி அங்காலே திரும்பி பார்ப்பதற்குள்ளே எடுத்திருக்கிறார்கள். இது முன்னர் ஒரு முறை படுமோசமாக இருந்தது. இது சம்பந்தமாக சில போலீஸ் அதிகாரிகளோடு நான் தொடர்பு கொண்டிருந்தேன். அவர்கள் இதற்காக விசேட கவனம் எடுத்தார்கள். அதிலே டேவிட் அவர்கள், சூப்பரிண்டென்டன்ட் டேவிட் அவர்கள் எங்கள் சமுதாயத்துக்கு நிறைய உதவி செய்திருக்கிறார். மீண்டும் இந்த களவு இடம்பெற்று கொண்டிருக்கிறது. டொரண்டோவிலே செல்வ விநாயகர் ஆலயத்துடைய தேர் திருவிழாவிலே அப்படியாக இருந்தது. அதே மாதிரி நேற்றைய தினம் அதிலே அந்த அம்மையார் சொன்னார், முன்னரெல்லாம் கள்ளர் என்றால் பயங்கரமாக இருப்பார்கள், இப்பொழுது பார்த்தா அப்பாவி வேஷம் போடுகிறார்கள். இந்த கள்ளர்கள் திடீரென்று வந்து எடுப்பதல்ல, அவர்கள் 4-5 பேர் சேர்ந்து ஒரு பயிற்சி எடுக்கிறார்கள். சிலர் மத மாற்றிக் கொள்வதற்கு பயிற்சி எடுக்கிறார்கள் சில இடங்களில். இங்கே இவர்கள் களவெடுப்பதற்கு பயிற்சி எடுக்கிறார்கள். எப்படி கிட்ட போக வேண்டும், எப்படி கதைக்க வேண்டும், எப்படி மக்கள் மத்தியிலே நல்ல பேர் எடுத்த மாதிரி இருக்க வேண்டும், பிறகு எடுத்ததை உடனடியாக இன்னொருவரிடம் கொடுத்து விட வேண்டும், இன்னொருவர் அந்த இடத்தை விட்டு அதை கொண்டு போய் விடுவார். 8 தாலி கொடியும் சங்கிலியும் போயிருக்கிறது. ஆனபடியால் எங்களுடைய டொரண்டோவிலே நீங்கள் இந்த கலை நிகழ்வுகளுக்கு போகிற போது, கோவில்களுக்கு போகிற போது நகை நட்டல் பேங்க் லொக்கரில் போட்டு இந்த கில்ட் நகைகளை தூக்கி போட்டுக்கொண்டு போங்கள். இது மிக அவசியமானது.
நேற்று அந்த பிரம்டன் அம்மையார் இந்த பற்றி சொல்லுகிற போது நான் ஒரு ஆறுதலாக சொன்னேன், இறைவன் உங்களுடைய தாலியை நீங்களாக கலட்டி வைக்கிற ஒரு நிலையை உருவாக்காமல் அவன் பறித்து கொண்டு போனது பரவாயில்லை என்று ஒரு ஆறுதல் சொன்னோம். ஆனால் எவ்வளவு தான் ஆறுதல் சொன்னாலும் எங்களுடைய தாலி என்பது ஒரு சென்டிமெண்டல் ஆனது ஒன்று. அது லொக்கரிலே கலட்டி வைக்கப்படுவது கழுத்திலே இருந்து இன்னொருவன் களவெடுப்பதை விட சிறந்தது ஆகும். ஆகவே இன்னும் பல கோவில்களுடைய தேர் திருவிழாக்கள், பல கல்விழாக்கள் இடம்பெறுகிறது. நீங்கள் வீட்டில் வைக்கிற போதும் கூட கவனமாக இருங்கள். உதாரணமாக யூரோப்பில் ஒரு சம்பவம், இதை நான் முன்னரும் சொல்லியிருக்கிறேன். இவர்கள் இந்த வீக்கெண்டிலே சனிக்கிழமை ஒரு விழாவுக்கு போயிட்டு அவர்கள் அதை கவனமாக வைத்து இன்னொரு இடத்துக்கு போயிருக்கிறார்கள். அவர்கள் என்ன செய்தார்கள், கெட்டித்தனமாக நாங்கள் செய்கிறோம் என்று போலி நகையை பெட்ரூமில் வைத்து உண்மையான தங்க நகையை ஃப்ரிட்ஜுக்குள்ளே கோழிக்கரைக்குள்ளே வைத்தார்கள். அப்போ கள்ளன் வந்து அந்த போலி நகையை எடுத்துக்கொண்டு போவான். கள்ளனோ இவரை விட சுமாட்டாக இருந்தார். அந்த தங்கம் இருந்தால் தான் அது வீப் பண்ணுகிற ஒரு கருவியை வச்சிருந்தார்கள். அவள் அப்படியே பார்த்து விட்டு பெட்ரூமிலே உள்ளது பீப் பண்ணையில் என்று அப்படியே சுற்றி 4 இடங்களும் போய் வாஷ்ரூமுக்கு போய் சிட்டிங் ரூமுக்கு போய் கிச்சனுக்கு ஃப்ரிட்ஜு போன உடனே ஃப்ரிட்ஜ் அடியில் பீப் பீப் பண்ணுறது. அவர்கள் அந்த கோழிக்கறியையும் சாப்பிட்டு அந்த நகையும் எடுத்துக்கொண்டு போய்விட்டார். ஆகவே தான் உங்களுக்கு எங்கேயாவது திருமணம் என்றால் உங்களுடைய அயலவருக்கு தெரியாவிட்டாலும் கள்ளருக்கு சிலருக்கு தெரிகிறது. ஆகவே நீங்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இந்த கோடை காலத்திலே கூடிய அளவுக்கு நகைகளை வெளியிலே எடுக்காமல் வைத்து கொள்வது. சிலர் அதுக்கு சொல்லுகிறார்கள், இவ்வளவு காசை கொடுத்து நகையை வாங்கி பெட்டிக்க வச்சேன் என்ன அது, 4 பேர் வேறு கல்யாண வீட்டில் நாங்கள் அப்படி எங்கள்ட நகையை காட்டினா எல்லோ சந்தோஷம் என்பார்கள். அதை காட்டி பறி கொடுப்பதை விட பரவாயில்லை, இப்படியும் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த அம்மையார் நேற்று வல்மறையில் சொன்னார், தான் ஏதோ ஒரு விடயத்திலே அப்படி எட்டி பார்த்து கொண்டிருந்தாராம். அதுவும் ஒரு மூளை இல்லை, இல்லை பட்ட பகலிலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் இருக்கிற இடத்திலே திருடர்கள் வெறும் ஸ்மார்ட் ஆகிவிட்டார்கள். ஆகவே நீங்கள் மிக மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இப்பொழுது காசு உழைப்பதே கடினமாக இருக்கிற போது திருப்பி நகை வாங்கிக் கொள்வது என்பது அவ்வளவு இலகுவானது அல்ல.